வடக்கு கிழக்கு தென்னை அபிவிருத்தி திட்டமும் தென்னை அபிவிருத்தி விரிவாக்க செயற்பாட்டு திட்டமும் யாழ்ப்பாணத்தில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் வடக்கு கிழக்கை ஒன்றிணைத்து தருவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த நிகழ்வு யாழ் சாவகச்சேரி கலாசார மண்டபத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், யாழ் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இந்த தீர்வு திட்டமானது இந்த அரசாங்கத்தின் ஊடாக 5 வருட கால எல்லைக்குள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னர் இந்த அரசாங்கத்தின் ஊடாக நாங்கள் இணைந்து எங்களுடைய வடமாகாணத்தில் இருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, வடமாகாணத்தில் இருக்கின்ற வடமாகாண சபை உறுப்பினர்களும் சரி, சேர்ந்து ஒன்றிணைந்து தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும். ஒற்றுமையாக தீர்வு திட்டத்தை முன்வைப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் எங்களுடைய தீர்வு திட்டத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நான் நினைக்கின்றேன், ஓரிரு தினங்களுக்கு முன்னர் எங்களுடைய கௌரவ பிரதம அமைச்சர் கூறியிருக்கின்றார், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், வடக்கு கிழக்கை ஒன்றிணைத்து நாங்கள் தருவோம் என்று. எங்களுடைய மக்கள் இந்த இனவாதத்தால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு போரை காரணம் காட்டி தமிழீழ விடுதலை புலிகளை கொல்லுவதாக கூறி கடந்த கால அரசாங்கம் எங்களுடைய அப்பாவி பொதுமக்களை கொன்றிருக்கின்றார்கள்.
யாழ் பளை பகுதியில் நிர்மாணிக்கப்படவுள்ள வடக்கு கிழக்கு தென்னை அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் தென்னை பயிர் செய்கை சபையின் வடமாகாண வளமத்திய நிலையத்துக்கான அடிக்கல் நாட்டும் விழாவும் இன்று நடைபெற்றது.